Welcome to nutrition Tamil. இந்த வீடியோவில் நம்ம எக்ஸசைஸ் பண்ணி முடிச்ச அப்புறம் நம்ம பாடியில் என்னென்ன இஷ்யூஸ் வரும், நம்ம மசில்ஸ்லாம் எப்படி டேமேஜ் ஆகும் அண்ட் அதை எப்படி நம்ம ரெக்கவர் பண்ணலாங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம Herbalife product H24 rebuild strength அதை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அண்ட் பெனிஃபிட்ஸை சொல்ல போகிறேன். எக்ஸசைஸ் பண்ணுறனால நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைச்சாலும் ஒர்க் அவுட் பண்ணி முடிச்ச அப்புறம் நம்ம பாடிக்கு சில டேமேஜஸும் இருக்க தான் செய்யும். அதில் முக்கியமானது நம்ம பாடி டீஹைட்ரேட் ஆகிறது, டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிறது, நம்ம பாடியோட குளுக்கோஸ் லெவல் குறையிறது அண்ட் அது கூடவே நம்மளோட ஃபைபர் மசில்ஸ்லையும் பிரேக்கேஜஸ் ஏற்படுறது. நம்ம ஒர்க் அவுட் பண்ணி முடிச்ச அப்புறம் நம்ம பாடி நிறைய சேட்டிலைட் செல்ஸை பில்டு பண்ணுது. இந்த சேட்டிலைட் செல்ஸ் நம்ம மசிலோட பிரேக்கேஜை ரிப்பேர் பண்ணும் அண்ட் நம்ம மசில் ஸ்ட்ராங்கர் அண்ட் திக்கராக ஆகிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். இந்த ப்ராசஸ் நம்ம உடம்புல நடக்கிற டைம்ல நாம நம்ம பாடிக்கு ப்ராப்பரான நியூட்ரிஷன் கொடுக்கணும். முக்கியமா ஹை புரோட்டீனும் கார்போஹைட்ரேட்ஸும் கொடுத்தோம்னா போஸ்ட் ஒர்க் அவுட்டுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். இந்த போஸ்ட் ஒர்க் அவுட்காகவே Herbalife H24 டிவிஷன்ல இருந்து ஒரு சூப்பரான ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்க. அதுதான் H24 rebuild strength. இது நமக்கு மில்க் அண்டு வே புரோட்டீனா கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு புரோட்டீன் ஷேக்ல calorie value 174.75 calories, protein 24 gram, carbohydrate 18 gram, sodium 220 mg, dietary fibre 1.60 gram. And vitamins and மினரல்ஸில் B1 0.45 mg, B2 0.50 mg, B6 0.55 mg, B12 0.45 mg, vitamin C 12 mg, vitamin B5 2.40 mg, vitamin E 2.50 mg and biotin 18 mcg இருக்கு. இதே மினரல்ஸில் calcium 335 mg, iron 8.50 mg and potassium 330 mg. And இது மட்டும் இல்லாமல் அமினோ ஆசிட்ஸும் இருக்குது. இந்த மசில் பிரேக்கேஜஸை ப்ராப்பராக கொண்டு வர்றதுக்கு BCAA, அதாவது பிரான்ச் செயின் அமினோ ஆசிட்ஸுங்கிறது சஃபிஷியன்ட் லெவலில் இருக்குது. நான் ஏன் இவ்வளோ நியூட்ரியன்ஸும் ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா, நிறைய பேர் இதில் இருக்கிற லேபிளை பார்க்கறதே இல்லை. ஸோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரே ஒரு ரீபில்டு ஷேக்கில் எவ்வளோ மைக்ரோ அண்ட் மேக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குன்னு. இதை நீங்கள் ஒர்க் அவுட் முடிச்சுட்டு 30 மினிட்ஸ்க்குள்ளே எடுக்கும்போது உங்களோட பாடி இழந்த நியூட்ரிஷனை ரீகெயின் பண்ணுறதுக்கும் அண்ட் உங்களோட மசிலை ரீபில்டு பண்ணுறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கும். இந்த ப்ராடக்டில் எந்த ஒரு பேண்ட் சப்ஸ்டன்ஸும் கிடையாது. அண்ட் இதை ப்ராப்பராக டெஸ்ட்டுமே பண்ணியிருக்காங்க. இப்போ நான் இந்த H24 rebuild ஸ்ட்ரென்த்தை எப்படி எடுத்துக்கணும்னு சொல்கிறேன். இந்த ஷேக்கை நீங்கள் ஒர்க் அவுட் முடிச்சுட்டு வித்தின் 30 மினிட்ஸ்க்குள்ளே எடுத்துக்கணும். இதில் மொத்தமாக 10 பேக்ஸ் இருக்கும். அதில் ஒரு சாச்சே 50 கிராம் இருக்கும். அதை நீங்கள் 240 ml of வாட்டரில் அந்த 50 கிராம் ஒன் சாச்சேவை எடுத்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் வச்சிருக்கிற ஷேக்கர் கப்பில் பிளெண்ட் பண்ணி இமீடியட்டாக எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு சாக்லேட் ஃப்ளேவரில் இருக்குது. அண்டு இந்த நோட்டீஸ் என்னன்னா, Herbalife ஓட எந்த ப்ராடக்டையுமே அவங்க இ-காமர்ஸ் வெப்சைட்டில் சேல் பண்ணலைங்கிறது தான். ஒருவேளை நீங்கள் அந்த இ-காமர்ஸ் வெப்சைட்டில் இந்த ப்ராடக்ட்ஸை பார்த்தீங்கன்னா அது 100% டூப்ளிகேட் ப்ராடக்ட்ஸ். தேவையில்லாத சைடு எஃபெக்ட்ஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போது இதை யாருக்கிட்ட வாங்கலாம்னா, Herbalife கோச்சிங் கொடுத்து அப்ரூவல் பண்ண Herbalife ஓட வெல்னஸ் கோச்சான எங்க கிட்டலாம் வாங்கலாம். அண்டு இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு ஒரிஜினல் அண்டு ஃப்ரெஷ்ஷாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் வீடு தேடி ப்ராடக்ட் வந்துடும். அண்டு இதே மாதிரியான நியூட்ரிஷன் ஃபுட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.